ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அன்னதானம் தான் கொடுக்க போகிறோம். அன்னதானம்னா நம்ம நார்மலாக கொடுக்குற மாதிரி அன்னதானம் இல்லை, சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு அன்னதானம் தான் கொடுக்க போகிறோம். அது என்ன கொடுக்க போகிறோம், எப்படி என்னன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஸ்வீட் கார்ன் வெந்துட்டு இருக்கு, அந்த பக்கம் வந்து சாதம் வெந்துட்டு இருக்கு. நம்ம இப்போ தர்ணிஸ் தியாவுக்கு இன்றைக்கி சனிக்கிழமைனால ஸ்கூல் வச்சுருக்காங்க, கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிட்டுட்டு கிளப்பிட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன அன்னதானம் கொடுக்க போகிறோன்றதை பார்க்கலாம். தர்ணிஸ் தியாவும் குளிச்சிட்டாங்க. குளிச்சுட்டு தலையெல்லாம் சீவிட்டு தியா உட்காந்துருக்கா. இப்போ வந்து சாதம் இதில் வெந்துட்டுருக்கு, இதில் வந்து ஸ்வீட் கார்ன் வெந்துட்டுருக்கு. இது வந்து அவங்களுக்கு லஞ்சு, இதுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்தோட இது வந்து மதிய சாதத்துக்கு. இப்போ இதில் வந்து சோறு சோறு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றிட்டு ரெண்டு பேர்த்துக்கு ஊட்டி விடணும். ஊட்டி விட்டுட்டு கிளப்பி விடணும். சரி, ஓகே. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு. ஐஸ் கட்டி பார்த்தாலே நம்ம வந்து இன்றைக்கி வந்து மோர் தான் கொடுக்க போகிறோம். நம்ம வ செடியில் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மோர் ஃபுல்லாக, இது ஃபுல்லாக மோர் ஒரு ஒன்றரை லிட்ரு இருக்கும். அது ஃபுல்லாக மோர் வச்சுருக்கோம். பச்சை மிளகா, புதினா, அப்புறமேட்டு ஐஸ் கட்டி இப்போ எடுத்து சும்மா காமிச்சிட்டு மறுபடியும் வந்து ஐஸ் கட்டியை வந்து உள்ளேயே வச்சிடலாம் அப்படின்னு போகையில் நம்ம ஐஸ் கட்டி போட்டுட்டு போகலாம். சரி, ஓகே. நம்ம வந்து இப்போ போய் குளிச்சுட்டு வந்தார குளிச்சு ரெடி ஆகிட்டு அப்புறமேட்டு நம்ம எல்லாம் கலக்கரெல்லாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குளிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். எதுக்கு நம்ம வந்து மோர் கொடுக்குறோம் அப்படின்னம்னா, இந்த சம்மர் சீசனில் நம்ம போன வருஷம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த டைமில் வந்து மழையெல்லாம் பெஞ்சு கொஞ்சம் இதாயிருச்சு. முந்தா நேற்று ஒரு வாரம் இருக்கும் மழை பெஞ்சு. நிஷ நிஷா விலாகை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து மழை பெய்கிற வீடியோ வந்து அதில் தான் போட்டிருந்தேன். இப்போ நம்ம வந்து எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி மோர் கொடுத்துட்டு நாளைக்கு வந்து நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து காப்பு கட்டியிருக்காங்க. காப்புன்னா நாளைக்கு கட்டலை, கட்டிட்டாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே காப்பு கட்டிட்டாங்க. நாளைக்கு வந்து நான் வந்து விரதம் இருக்க போகிறேன். அஞ்சு நாள் தொடர்ந்து இருக்கலாம்னு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். வியாழக்கிழமை தான் வந்து நம்ம பால் குடம் எடுக்க போகிறோம். அன்னைக்கு தான் வந்து அதுக்காக அஞ்சு நாள் வந்து இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம வந்து கொடுத்துர்லாம் மோர். வந்து நம்ம இந்த மாதத்துக்கு இந்த வருஷத்தில் வந்து நம்ம இந்த வரைக்கும் ஜூஸே கொடுக்கல. சரி, இந்த தடவை வந்து ஃபஸ்ட்டாக நம்ம வந்து மோர் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து கொடுக்க போகிறோம். தியா தனிசை ஸ்கூலில் விட்டாச்சு, அதையும் பார்த்துருப்பீங்க. கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு சனிக்கிழமைனால தியா தனிசை ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ நான் குளிச்சுட்டு இனிமேல் வந்து மோர் கலக்கி நம்ம வந்து மோர் தான் வந்து கொடுக்க போகிறோம். சரி வாங்க, நான் போயிட்டு கிளம்பிட்டு வந்துடுறேன். அப்புறமேட்டு மோர் கலக்கிறது எல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிளம்பிட்டேன். எல்லா ஜாமாவும் இந்த இடத்துல உள்ளே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ போய் சில்வர் வாளியில், சின்ன சில்வர் வாளி தான், அதில் தான் நம்ம கலக்கி கொண்டு போக போகிறோம். எப்படி கலக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த சில்வர் வாளியில் தான் இது பண்ண போகிறோம். கப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடியாக வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா இதில் போட்டு கலக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு மிளகாயை ஒரு பத்து மிளகாய் இருக்கும், அதை வந்து நேர் நேராக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து தூள் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமேட்டு நம்ம பத்தலை அப்படின்னா அப்புறமா வந்து சேர்த்துக்கலாம். மூணு போட்டாச்சு, நாலு அஞ்சு போட்டிருக்கோம். மல்லித்தழையை நல்லா கழுவி அலசி வச்சுருக்கோம். மல்லித்தழையை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கருவேப்பிலை தான் சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக வந்து கழுவிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி உள்ளே சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி தான் போட்டிருக்கலாம். ஆனால் அரைச்சி இப்போ வந்து இப்படி போட்டோம்னா கருவேப்பிலை எல்லாம் துப்பிடுவாங்க. க லேசாக அரைச்சி போட்டால் கொஞ்சம் இதாக இருக்கும்னு நான் நினச்சேன். எங்கள் அத்தை அப்படியே போடுன்ட்டாங்க. அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு அஞ்சு லிட்ரு தயிர், தயிரை போட்டு நல்லா உப்பு கரைக்கிற அளவுக்கு கரைச்சிக்கலாம். கலக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நல்லா மோர் கலக்கியாச்சு. இது கூட சின்ன துண்டு இஞ்சியை வந்து நம்ம நல்லா தட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்து இப்போ போகையில மட்டும் நம்ம ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். இதில் நல்லா கலக்கி உப்பெல்லாம் பார்த்தாச்சு. நல்லா எல்லாமே கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். எதுக்குன்னா அந்த ஐஸ் கட்டி வந்து கரையும்ல, அதுக்காக. இப்போ போகையில மட்டும் நம்ம ஐஸ் கட்டி போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஐஸ் கட்டி உள்ளே போட்டுடலாம். ஐஸ் கட்டி உள்ளே போட்டாச்சு. இதை அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அப்படியே கொடுக்க போகலாம். வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா ஐஸ் கட்டி எவ்வளோ பெருசாக கிடக்குன்னு. இது வந்து ரெண்டு நாளாக நான் ஐஸ் கட்டி போட்டு வச்சுருந்தேன். சரி கொடுக்கலாம் அப்படின்னு. நம்மளோட இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, சி புதினாங்கிற மல்லி, கருவேப்பிலையெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பச்சைன்னு. சரி வாங்க, நம்ம லேட் பண்ணாமல் தாத்தா பாட்டிங்களுக்கு நம்ம செஞ்சது பெருசு கிடையாது, கரெக்டான டைமில் கொடுக்கறது தான் பெருசு. வாங்க போய் கொடுக்க போகலாம். எங்கள் அத்தை வந்து இப்போ டம்ளர்லாம் பிரித்து போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அங்கே போனால் இப்போ வந்து அவசர அவசரமாக ஊற்ற சொல்லுவாங்க. ஒவ்வொன்றில் ரெண்டு ரெண்டு, இங்கே பாருங்க அத்தை, இதில் ரெண்டு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு டம்ளராக வந்துடும். அப்புறமேட்டு தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க கஷ்டமாயிடலாம். அதனால் இங்கேயே பிரித்து போட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. நம்ம நீர் மோர் நல்லா வெயிலுக்கு குளு குளுன்னு கொடுக்க போகிறோம். கலக்கியாச்சு. ரெண்டாவது வந்து கப்பும் பிரித்து போட்டு ரெடியாக இருக்குது. போகிறோம், டக்கு டக்குன்னு ஊற்றி கொடுத்துட்டு வரோம். ஏன்னா தியாவுக்கும் தர்ணிஸுக்கும் பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பாடு கொண்டு போகணும். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா பத்தே முக்கால். இன்னும் நம்மளுக்கு ஒரு ஒரு மணி நேரம் இருக்கா, அதுக்குள்ளே நம்ம கொடுத்துட்டு வீட்டை வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடலாம். வாங்க போகலாம். வாங்கிக்கோங்க, வாங்கி.
ஆயா எப்போ வந்தியா?
இப்போ தான் வந்தோம். பார்த்து படிங்க.
ஊருக்கு போயிட்டோம்.
மோராக்கா?
ம் வாங்கிக்கோ வாங்கிக்கோ, பார்த்து பார்த்து பொறுமையாக வாங்கிக்கோ. நல்லா இருக்கா?
நல்லா இன்னொரு தாங்கக்கா.
ஆ குடி.
அக்கா இன்னொரு தாங்க.
இரு இரு இரு, பொறுமையாக வாங்கிக்கலாம்.
குடி குடி குடிச்சிட்டு குடிச்சிக்கலாம்.
ஆ குடிச்சிட்டு வாங்கிக்கோ.
இன்னொன்று இன்னொன்று கையில் குடிச்சிக்கிட்டே இருந்தா
ஆ பிடிச்சிக்க முடியாதுல்ல, குடிச்சிட்டு வாங்கிக்கோ.
இன்னொன்று அந்த கழுவு.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க
எனக்கு ரொம்ப
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க பாட்டி.
என்ன மோர் தானே.
இதான் இருக்கே அத்தை. ஆ எடுத்து கொடுங்க அத்தை. மோர் தான் பாட்டி, மோர் தான் பாட்டி, வாங்கிக்கோங்க. இந்தாங்க, பார்த்து கொண்டு போங்க. மோர் தான் தாத்தா, இந்தாங்க. வாங்கிட்டீங்களா? இந்தாங்க, போதுமா? இந்த அந்த அண்ணன் வராங்க. பாட்டி வாங்கிட்டீங்களா மோர்? இந்தாங்க உங்களுக்கு. இன்னொன்று வேணா வாங்கிக்கோங்கண்ணா. இந்தாங்க பாட்டி, மோர் குடிங்க. இந்தாங்கக்கா, இந்தாங்க.
எனக்கு வேணாம்மா,
மோர் குடிச்சா ஆகாதே,
தலையை வலிக்குதுமா.
இந்தாங்க.
ஏன் நீங்கள் அங்கே இல்லையா? அங்கேருந்தா கொடுத்துட்டு வரேன், அங்கேருந்தா கொடுத்துட்டு வரேன்.
வரேன் வீட்லேருந்து.
சரி சரி, குடிங்க குடிங்க.
இப்போதானே வரேன் வீட்லேருந்து.
சரி சரி, வாங்கிக்கோ.
Thanks. போதுந்தா.
இந்தா கொண்டு வரேன் தாத்தா. இந்தாங்க மோர் தாத்தா. ஏற்றது வெயிலுக்கு. இந்தாங்க பாட்டி.
மோரம்மா?
ஆ, மோருங்க பாட்டி, பார்த்து. இந்தாங்க தாத்தா.
இந்த வெயிலுக்கு அருமையானது.
ம், குடிங்க குடிங்க.
நான் கொடுக்குறேன்.
இந்தாங்க, வாங்கி கொடுங்க தாத்தா. அந்த அக்கா கொடுங்க. வாங்கிக்கோங்க தாத்தா.
அங்கே கொடுத்தாடாப்பா.
ஆ, கொடுத்தாச்சுங்க தாத்தா. வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. இந்தாங்க.
சாப்பிட்டியா? நான் தான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தாச்சு, நல்லபடியாக மோர் கொடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.